வணக்கம். Export training Rameshkumar YouTube channel மூலம் உங்களை மகிழ்ச்சியுடன் வரவேற்கிறேன். இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். அருகிலுள்ள பெல் ஐக்கானில் ஆல் என்று கிளிக் செய்யுங்கள். ஏற்றுமதி பற்றி நான் தினமும் நடத்தும் நிகழ்ச்சிகளை கண்டு பயனடையுங்கள். இன்ஸ்டாகிராமில் Export Training Rameshkumar சேனலை ஃபாலோ செய்யுங்கள். ஃபேஸ்புக்கில் லக்ஷ்மி Export Training சென்டர் சேனலை ஃபாலோ செய்யுங்கள். இந்த நிகழ்ச்சிகளுக்கு தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, கர்நாடகா ஆகிய மாநிலங்களில் வசிக்கும் பொதுமக்களும், America, Australia, German, France, Switzerland, Malaysia, Singapore ஆகிய நாடுகளில் வசிக்கும் பொதுமக்களும் நல்ல வரவேற்பு அளித்து வருகின்றனர். எனக்கு மகிழ்ச்சி அளிக்கிறது. இந்த நிகழ்ச்சியின் தலைப்பு ஏற்றுமதி செய்வது எப்படி? ஏற்றுமதி பற்றி பொதுமக்களின் கேள்விகளையும் அதற்கு என்னுடைய விளக்கமான பதில்களையும் இப்போது பார்ப்போம். முதல் கடிதம். நான் வீட்டிலேயே பொம்மைகள் தயாரித்து வருகிறேன், ஏற்றுமதி செய்யலாமா? திருமதி சுசீலா, குடும்பத் தலைவி, தஞ்சாவூர் மாவட்டத்திலிருந்து கேட்டிருக்கிறார். இவருடைய கேள்விக்கு என்னுடைய பதில். உலகில் பொம்மைகள் தயாரிப்பில் இந்தியா சிறந்து விளங்குகிறது. தமிழ்நாட்டில் தஞ்சாவூர் மாவட்டத்தில் டான்சிங் டாய்ஸ் தலையாட்டி பொம்மைகள் சிறந்த முறையில் தயாரிக்கப்படுகிறது. தஞ்சாவூர் மாவட்டத்தில் தயாரிக்கப்படும் தலையாட்டி பொம்மைகள் தரமாகவும் இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரிக்கப்படுவதால் ஏற்றுமதி செய்யப்படுகிறது. நீங்கள் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகளை தயாரித்து தரமாக தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகளை ஏற்றுமதி செய்ய ஹேண்டிகிராஃப்ட்ஸ் எக்ஸ்போர்ட் ப்ரொமோஷன் கவுன்சில், இந்திய அரசின் கைவினைப் பொருட்கள் ஏற்றுமதி வளர்ச்சிக் கழகத்தில் கட்டண உறுப்பினராகி உங்கள் ஏற்றுமதி நிறுவனத்தை பதிவு செய்து கொள்ளுங்கள். நீங்கள் இந்திய அரசிடமிருந்து உரிமம் இம்போர்ட் எக்ஸ்போர்ட் IE கோடு வாங்கி ஏற்றுமதி செய்யுங்கள். நீங்கள் தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மைகள் டான்சிங் டாய்ஸ் தரமாகவும் இயற்கையான பொருட்களை கொண்டு தயாரித்து ஏற்றுமதி செய்யுங்கள். ஆர்டர்கள் தொடர்ந்து கிடைக்கும். ஏற்றுமதி பற்றிய கேள்விகளை பொதுமக்களிடமிருந்து வரவேற்கிறேன். உங்களுடைய கேள்விகளை கடிதங்கள் மூலம் எனக்கு எழுதி அனுப்புங்கள். உங்களுடைய கடிதங்களை எனக்கு எழுதி அனுப்ப வேண்டிய முகவரி: Export Training Rameshkumar, site எண் 116, கதவு எண் 77, கோத்தாரி நகர், சிங்காநல்லூர், கோவை, பின்கோட் 641005. வெளிநாடுகளில் வசிக்கும் பொதுமக்கள் உங்களுடைய கேள்விகளை இமெயில் மூலம் எனக்கு அனுப்புங்கள். என்னுடைய இமெயில் ஐடியை டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துள்ளேன். உங்களுடைய கேள்விகளுக்கான என்னுடைய பதில்களை Export Training Rameshkumar YouTube சேனலில் கண்டு பயனடையுங்கள். நான் ஏற்றுமதி பற்றிய பயிற்சி வகுப்புகளை நடத்தி வருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் ஏற்றுமதி நிறுவனம் தொடங்குவது முதல் பொருட்களை கப்பல் மூலமாகவும் விமானம் மூலமாகவும் ஏற்றுமதி செய்வது வரை அனைத்து விவரங்களையும் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் விளக்கமாக கற்றுத்தருகிறேன். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் பற்றி விவரங்கள்.
18/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 21/2/2024 புதன்கிழமை, 25/2/2024 ஞாயிற்றுக்கிழமை, 28/2/2024 புதன்கிழமை ஆகிய தேதிகளில் ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறவுள்ளது. ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும் இடம் கோவை. நான் நடத்துகின்ற ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளுக்கு டாக்டர்கள், இன்ஜினியர்கள், தனியார் கல்லூரி பேராசிரியர்கள், தனியார் பள்ளி ஆசிரியர்கள், தனியார் நிறுவன அலுவலர்கள், தொழிலதிபர்கள், விவசாயிகள், வியாபாரிகள், குடும்பத் தலைவிகள், பட்டதாரிகள், கல்லூரி மாணவ மாணவிகள் ஆகியோர் கலந்து கொள்கின்றனர். ஏற்றுமதி பயிற்சி வகுப்புகளில் கலந்து கொள்ள விரும்புபவர்கள் என்னுடைய தொலைபேசி எண்ணுக்கு அழைக்கவும். Export Training Rameshkumar, தொலைபேசி எண் 9952697196. நன்றி, வணக்கம்.